இப்போது ஜெபம் என்ன செய்கிறது என்று பாருங்கள். ஜெபம் மாற்றியது மரணத்திலிருந்து ஜீவனுக்கு. கடவுள் சொன்னார், அந்த மனிதன் இறந்து விடுவான் என்றார். நானும் ஏசாயா உண்மையைச் சொன்னான் என்று நான் நம்புகிறேன். அவர் ஒரு தீர்க்கதரிசியாகப் பிறந்தார். மேலும் அவருடைய வார்த்தைகள் உண்மையாக இருந்தன, கடவுளிடமிருந்து வந்தன. மேலும் பின்னர் எசேக்கியாவின் ஜெபம் மாற்றியது கடவுளின் கருத்து. ஐயோ, எனக்கு அது பிடிக்கும். ஜெபம் காரியங்களை மாற்றுகிறது. அது கடவுள் எப்போதும் வைத்திருக்கும் மிக சக்தி வாய்ந்த சக்தி மனிதனின் கைகளில் கொடுக்கப்பட்டது. அது ஒரு கடவுளுக்குச் செய்யப்படும் உண்மையான ஜெபம்தனை. இயேசு சொன்னார், நீங்கள் பிதாவிடம் எதைக் கேட்டாலும் என் பெயரில் நான் அதைச் செய்வேன். நம்புங்க, ஒரு தடவை முயற்சி பண்ணி இது உண்மையா இல்லையா என்று பாருங்கள்.